LCR தொடர் மின்சுற்றில் திறன் இழப்பு இதன் வழியே ஏற்படும் என கேட்டிருக்காங்க. இப்போ திறன் இழப்பு என்பது உங்களுக்கு நம்ம சராசரி திறன் இழப்பு பார்த்தோம் அப்படின்னாலே பி சராசரி is equal to என்னென்னா உங்களுக்கு VRMS into IRMS cos phi. இதில் வந்து காஸ் ஃபைங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு ஜீரோவாக இருக்கும். எப்போன்னா ப்ளஸ் பை பை டூ, அதாவது எல் மற்றும் உள்ள சுற்று எல் மற்றும் சிக்கு பார்த்தோன்னா ப்ளஸ் பை பை டூ வந்து மைனஸ் பை பை டூ வந்து என்னது சிக்கு, ப்ளஸ் பை வந்து எல்லுக்கும் மைனஸ் பை வந்து சிக்கும் இருக்கும். அதாவது என்னென்னா மின்னழுத்த வேறுபாட்டுக்கும் அந்த மின்னோட்டத்துக்கு இடையே உள்ள கட்டுப்பாடு வேறுபாடு வந்து இதில் வந்து மின்னழுத்தம் வந்து பை பை டூ முன்னோக்கி இருக்கும், மின்னழுத்தம் வந்து மின்னோட்டத்தை விட பை பை டூ பின்தங்கி இருக்கும். அப்போ இது வந்து என்னது பை வந்து ப்ளஸ் மைனஸ் பை பை டூனால என்னது உங்களுக்கு இந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். இதே வந்து காஸ் ஃபை ஈக்குவல் டு 1 வரும். எதுக்கு அப்படின்னா ஃபைவ் வந்து ஜீரோவாக இருந்தால் அது வந்து என்னென்னா ஆர் மட்டும் உள்ள மின் சுற்று. அப்போ இதில் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா VRMS IRMS cos 0, cos 0 1, அதில் விஆர்எம்எஸ் ஐஆர்எம்எஸ் இதில் வந்து அது இப்போது திறனிழப்பு இதில் கிடைக்கிது. அப்போ திறனிழப்பு ஏற்படக்கூடிய ஒரே மின் சுற்று.